உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய கேஸ் எல்லாமே சூப்பராக வந்து ரிலீஸ் ஆகும். கேஸ் திரும்ப உருவாகாமல் தடுக்கணும்னா அதுக்கு இந்த புள்ளி தான் ரொம்ப பெஸ்ட். நம்மளுடைய கையில் நம்மளுடைய சுண்டு விரல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த சுண்டு விரலை அப்படியே லைட்டாக மடக்குனீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு இருதய ரேகை வரும். ரைட்? நம்முடைய கையில் சுண்டு விரலை மடக்குனா இந்த இருதய ரேகை வரும். இந்த இருதய ரேகை இங்கே வந்து முடிகிற இடங்க. இந்த முடிகிற இடத்த லைட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மசில்ஸ் வந்து அப்படி லைட்டாக ப்ரொஜெக்ஷன் ஆகும். அவ்வளோதான், அந்த இடம் தான் பாயிண்ட்டு. ரைட்? உங்களுடைய சுண்டு விரலை மடக்கும் பொழுது இந்த இடத்துல வரக்கூடிய இருதய ரேகை வந்து இங்கே முடியக்கூடிய இடம் இந்த சைடு. இந்த இடத்துல வச்சு நல்லா அப்படியே ஒரு ப்ரெஷர் கொடுங்க. இந்த ப்ரெஷர் கண்டினியூஸாக 1 நிமிடத்துலேருந்து 3 நிமிடம் வரைக்கும் கொடுக்கலாம். அல்லது விட்டு விட்டு நீங்கள் அழுத்தலாம். ஒரு 60 அழுத்தங்கள் அழுத்தலாம். ரொம்ப அற்புதமான ஒரு புள்ளி. ஆமாம், இது ஒரு வர்ம புள்ளி. அக்குபஞ்சர்லையுமே இந்த புள்ளியை வந்து ரொம்ப அற்புதமாக அதை வந்து சொல்லுவாங்க. இது உங்களுடைய கேஸை ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு பாயிண்டாக இருக்கும்.